பொன்னாங்கண்ணி கீரை. இது குப்பைக்கீரை. இது முளைக்கீரை. இது பண்ணைக்கீரை, லைபீரியன் பண்ணைக்கீரை அது. இது பொன்னாங்கண்ணி கீரை. இது காரக்கொட்டி கீரை. இது காரக்கொட்டி கீரை. இது கீரைங்க ஃபுல்லாக இதெல்லாம் அம்மான் பச்சரிசி கீரை. இது வெண் சாரணை, வெள்ளை நிற சாரணை கீரை. இது வந்து பருப்பு கீரை. இதுவும் குப்பைக்கீரை. இதுவும் குப்பைக்கீரை. இது காணவாழை பருப்பு ரெண்டு கீரையும் இருக்குது. இதுவும் சாரணை கீரை. இது கொடி பசலை. இது கொடி பசலை. இதுவும் சாரணை கீரை. இதுவும் காரக்கொட்டி கீரை. இது சிலோன் பசலை. காரக்கொட்டி கீரையும் நிறைய பறிச்சிருக்கேன் நான். குப்பைக்கீரையும் நிறைய பறிச்சிருக்கேன். இதுவும் பருப்பு கீரை. காணவாழை, குப்பைக்கீரை, பருப்பு கீரை நிறைய பறிச்சிருக்கேன். இது முருங்கைக்கீரை, ஆனாலும் உரம் பண்ணி வச்சுருக்கேன் அதில். இவ்வளோ கீரைங்க இன்றைக்கி கிடச்சிருக்கு. அப்புறம் கருவேப்பிலை பழம் விதையாக யூஸ் பண்ணிக்கலாம் அது. அப்புறம் இது கஷாயத்துக்கு நித்திய கல்யாணி பூ, மல்லிகைப்பூவை பறிச்சுட்டேன் இப்போவே. இன்னும் முல்லை பறிக்க வேண்டியது இருக்குது. இது வந்து அண்டவாயு கீரை. இது வந்து பவுடர் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். இத்தனை ஐட்டம் இன்னைக்கு அறுவடை பண்ணியிருக்கேன் நான் ஸ்பெஷலாக.